Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Queen Aari work channel start பண்ணி 1 இயர் ஆக போகுது. ஸோ ஃபஸ்ட் இயர் செலிப்ரேஷனாக நம்ம 3 month free aari class எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணி, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் கிளாஸோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுக்குறத உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் யாரும் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட அப்டேட் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த ஃபைல் ஒர்க் வந்து நம்ம ஃப்ரீ கிளாஸ் கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்டோட ஒர்க் தான். அவங்களோட ஒர்க் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இவங்க ஐஸ்வர்யா ஃப்ரம் பெங்களூர், நம்மளோட free aari online class student. இவங்க கிளாஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு அவங்களோட ப்ராஜெக்ட் ஒர்க்கும் முடித்து ஆல்பம் ஒர்க் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டிச்சஸுக்கும் நான் கொடுத்துருக்க டிசைன்லேருந்து அந்த ஷேப் முதல் கொண்டு எவ்வளோ ஒரு நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதை அப்படியே பர்ஃபெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. நான் சில ஸ்டிச்சஸ்க்கு டிசைன் சொல்லுவேன், சில இதுக்கு ஷேப்ஸ் மட்டும் கொடுப்பேன். ஸோ அவங்க எந்த அளவுக்கு எல்லாமே கரெக்டாக பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் நீங்களே. இதே மாதிரி நீங்கள் aari work கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நான் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். சர்டிஃபிகேட்குரிய அமௌண்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணி கிளாஸில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது. இதில் என்ன மேம் எக்ஸ்ட்ரா ஆஃபர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆகுதுன்னு சொல்லி. ஸோ அதுக்காக இந்த வாட்டி 3 மந்த் கோர்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ 3 மாதம் கிளாஸு, நீங்கள் சர்டிஃபிகேட்குரிய அமௌண்ட் மட்டும் பே பண்ணி நம்மளோட கிளாஸ் 3 மந்த் வந்து நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். பேசிக்லேருந்து ஒரு ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நான் வந்து உங்களை ட்ரைன் பண்ணிவிடுவேன். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக தான் நீங்கள் மேலே இந்த ஆல்பம் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ அவங்க ஸ்டார்டிங் செயின் ஸ்டிச்லேருந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் பாருங்கள், அவங்களோட ப்ளவுஸ் ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணி சப்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஃப்ரீ கிளாஸ் இதில் எப்படி கற்றுக் கொடுப்பாங்க, நம்மளால் இதில் வந்து ஒரு ப்ளவுஸ் போடுற அளவுக்கு கற்றுக்க முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியும். அதுக்கு உங்களுக்கு தேவையானது இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான். நீங்கள் வீட்டிலேருந்தே உங்களோட ஓன் டைமிங்கில் நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. என்னால் வெளியில் போய் கற்றுக்க முடியாது, நான் வந்து ஒர்க்கிங் உமனு, இல்லை நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், என்னால் கற்றுக்க முடியுமானா கண்டிப்பாக கற்றுக்க முடியும். அதுக்காக தான் டைம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற டைமிங்கில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் உங்களுக்கு இதுக்கு தேவை, வேறு எந்த இதுவும் கிடையாது. மெட்டீரியல் நம்மக்கிட்ட இருக்குது. சில பேர் வந்து மெட்டீரியல் நான் வச்சுருக்கேன் மேம், ஸோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறீங்க. உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் அதை வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட ப்ராஜெக்ட் ஒர்க் பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு தத்ரூபமாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அந்த சாமி படத்தை நம்ம வந்து நேரில் எப்படி பார்க்குறோமோ ஸோ அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் இப்போ பார்க்குற இந்த ஒர்க்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்ஸ் தான். அந்த சிஸ்டர் வந்து லாஸ்ட்டில் ஒரு சின்ன சென்டென்ஸ் வந்து எழுதியிருப்பாங்க. அவங்க thank you for teaching அஸ்ன்னு எழுதியிருப்பாங்க. அது சென்டென்ஸ் சின்னதாக இருந்தாலும் பட் அவங்க எனக்கு thanks சொல்லியிருக்கிறது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயந்தான். அவங்க வந்து அதை சொல்லணும்னு நினச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் சொல்லிக்கலாம், இல்லை கால் பண்ணி சொல்லிக்கலாம், அப்படி முடிச்சிருக்கலாம். பட் அவங்களோட ஆல்பம் ஒர்க்கில் அவங்க அதையும் சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்க ஒரு முழுமையான ஒரு ஆர்வத்தோட இந்த ஒர்க்கை அவங்க வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது தெரிஞ்சு இதை வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்தது அப்படின்னா நம்ம எந்த இடத்துல இருந்து எந்த டைமிங்கில் வேணாலும் கற்றுக்கலாம். ஸோ இது வந்து இந்த ஒரு தடவை தான் இந்த ஆஃபரு. நான் லாஸ்ட் டைம் வந்து சம்மருக்கு வந்து 2 மந்த் பேட்ச் போட்டிருந்தேன். அப்போவே நிறைய பேர் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கேட்டிங்க, அதாவது வீடியோ நான் இப்போ தான் மேம் பார்த்தேன் அப்படின்லாம். நான் நிறைய பேருக்கு அப்போதுலேருந்து ரீப்ளே பண்ணிட்டு தான் இருக்கேன். சீக்கிரமே வந்து நான் வந்து ஒரு ஆஃபர் போடுறேன், ஸோ சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி சொல்லியிருந்த எல்லாருக்குமே இதுதான் வந்து பதில். இந்த 3 மந்த் கோர்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. 3 மந்த் ஆஃபரு. அதுவும் இல்லாமல் இதுக்கு வந்து நிறைய பேர் ஆல்ரெடி கேட்டவங்களும் ஜாயின் பண்ணுவாங்க. புதுசாக யாரும் வீடியோ பார்க்குறீங்கன்னா சீக்கிரமாக உங்களோட சீட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எப்பயும் போல் நான் வந்து கொஞ்சம் பேருக்கு தான் இது வந்து சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா 3 மாத கிளாஸ், அவங்க கேட்குற பதில் எல்லாமே நம்ம சொல்லணும். ஜஸ்ட் வந்து வீடியோ ப்ரொவைட் பண்ணுறதோட என்னோடய வேலை வந்து முடிச்சிடாது. காலையில் 10லேருந்து 3 மணி வரைக்கும் நான் டைமிங் கொடுத்துருக்கேன்னா அந்த டைமிங்குள்ளே அவங்க கேட்குற டவுட்லேருந்து அவங்க எதுவும் வீடியோவில் புரியலன்னு சொல்கிறாங்கன்னா ஸோ அது எல்லாமே வந்து நான் கிளியர் பண்ணுவேன். அதுக்காக வேண்டி நான் வந்து நிறைய ஆள் சேர்க்க முடியாது, மினிமம் சீட் மட்டும்தான் நான் வந்து கொடுக்க முடியும். ஸோ வீடியோ பார்க்குறீங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் வந்து aariwork கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், பட் என்னால் ஃபீஸ் கட்டி படிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே நம்பர் இருக்குது, இப்போவே உங்களோட சீட்ஸை புக் பண்ணிக்கோங்க. கிளாஸை பற்றி நான் வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியான சீட் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக உங்களோட சீட்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Thank you, bye.